விழுப்புரத்தில் உலக பட்டினி தினத்தை ஒட்டி விஜயின் வெற்றி கழகம் சார்பில் 100 நபர்களுக்கு அன்னதானம் பிரியாணி வழங்கப்பட்டது. உலக பட்டினி தினத்தை ஒட்டி நடிகர் விஜயின் வெற்றி கழகம் சார்பில் விழுப்புரம் ரயில் நிலையத்தில் 100 ஏழை எளிய நபர்களுக்கு அன்னதானம் பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உத்தரவின் பேரில் விழுப்புரம் GPR Vicky தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் குஷி மோகன், மாவட்ட பொருளாளர் பரணி பாலாஜி, மாவட்ட துணைத் தலைவர் வடிவேல், நகர் தலைவர் சுமன் மற்றும் நிர்வாகிகள் விஜய், விஜே, நிகார், நிலேஷ், சக்தி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.